நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மொட்டை மாடி மழை தண்ணி பைப்பு வந்து தொட்டிக்கு கீழ் தொட்டிக்கு போகிற மாதிரி பைப் லைன் போட்டுக்கிறோம். இது பைப் லைன் இறக்குற இடத்துலேருந்து தொட்டியினோட நீளத்துக்கு 45 அடி போடணும் பைப்பு. அதுக்கு மட்டம் கட்டி நூல் அடிச்சிருக்கிறோம். இதில் வந்து 4 இன்ச்சு PVC pipe போடணும். ஒரு பால் வால்வு போட்டு நேராக தொட்டிக்கு போயிரு. மேலேருந்து 2000 ஸ்கொயர் ஃபீட்டு மொட்டை மாடி தண்ணி வரும். அதில் ஸ்டெப் கிளாம்ப் போட்டு பால் வால்வெல்லாம் செட் பண்ணிட்டான். பால் வால்வ் சைஸ் வந்து 3 இன்ச்சு, பைப்பு 4 இன்ச்சு. நாங்கள் ரெடியூஸ் பண்ணி போட்டால் 4 இன்ச்சு பால் வால்வே போட்டால் ஓப்பன் க்ளோஸ் பண்ணுறதுக்கு சிரமம். அதனால் 3 இன்ச்சு பண்ணிட்டோம். இது ஸ்டெப் கிளாம்ப் பெருசு, ஆர்டர் பண்ணி வாங்கினோம் 4 இன்ச்சு அந்த கால் நீளம். மேலே வந்து ஒரு ஏர் பைப் போட்டு கீழே எடுத்துருக்குறோம். நேர் வர்றது நம்ம தண்ணி வேணுங்கும் போது ஓப்பன் பண்ணிக்கலாம். மழை பெய்யும் போது கொஞ்சம் நேரம் கழிச்சும் கூட ஓப்பன் பண்ணிக்கலாம். மேலே இருக்கிற டெஸ்டெல்லாம் கூட அவுட் ஆகி போயிடும் வெளியே. இந்த பால் வால்வுக்கு மேலே வந்து ஒரு டீ போட்டு காம்பவுண்டுக்கு வெளியில் ஒரு பைப் எடுத்து விட்டா தொட்டிக்கு தண்ணி வேண்டான்னா பால் வால்வு அடைச்சிட்டா அது வெளியில் போயிருத்த அது பாட்டுக்கு. இது ரொம்ப சிம்பிள் மெத்தடு தான், எல்லா வீட்டுக்குமே பண்ணலாம். ஃபில்ட்ரு வேணான்ட்டாங்க, இங்கே பால் வால்வ் சிஸ்டமே போதுன்ட்டாங்க. இந்த டீ போட்டு டோரு போட்டிருக்குறோம் இங்கே பால் வால்வுக்கு மேலே. ஏதாவது அடைச்சிட்டா கொஞ்சம் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். எல்லாமே 4 இன்ச்சு PVC pipe போட்டால் மேலே ஏர் ஒன்று போட்ட கவுள் தண்ணி கொஞ்சம் ஏர் லாக் ஆகாமல் வந்துடும். டீ போட்டு மேலே வந்து ஒரு 1.5 அடி பைப் போட்டு கவுள் போட்டால் மழை பெய்யும் போது ஓப்பன் பண்ணி விட்டுறலாம். இது தொட்டியுமே 2 தொட்டி இருக்குது. ஒன்று நல்ல தண்ணிக்கு, ஒன்று சப்ப தண்ணிக்கு. ரெண்டுத்துக்குமே ஒரு லிங்க் இருக்குது. எப்படி வேணாலும் லிங்க் எடுத்தால் 2 தொட்டி ஒன்றாக்கி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏதோ ஒரு வருஷத்தில் பாதிக்கு இந்த மழை தண்ணியே யூஸ் ஆகும். இந்த rain water pipe line work முடிஞ்சுது. நன்றி.